போங்க போங்க.
இங்கே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
ஆமாடா,
பேக் விட்டுறாத. ஏன்
நல்லா இருக்கா?
ஏன் பாத்தீங்களா? சுத்தி அங்கெல்லாம் போக கூடாது.
இங்க வா.
மாட்டுக்கு என்ன சந்தியா? புரியல.
ஏய்
அது போறப்ப காட்டுறேன், பா காட்டுறேன், போறப்ப காட்டுறேன். இரு வாரேன், ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
டேய், பண்ணக்கூடாது.
நான் வீடியோ எடுக்கிறேன். ஓய்வு கழிக்கிறாங்க. ஓஹோ
ம், ஃபாஸ்டா வருதுல்ல? ஏய் ஏய், மேலெல்லாம் பண்ணக்கூடாது.
ஓ, அதனால போடுது.
என்ன, எங்களுக்கு ஒரே ஜாலி.
நல்லா இருக்கு. இன்னைக்குதான் பாத்துருக்காங்க. இது தெரியவே தெரியாது. சொல்லி கொடுத்தாலும் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ
அவங்க போயிட்டு அவங்க அம்மாயி போயிட்டு போயிட்டு வருவாங்க.
ஆ ஆ
அவங்க அம்மாயி செஞ்சுதான் சொல்லுவாங்க அந்த பிள்ளைங்க மாட்டு சாணியை போட்டு மொழிவாங்களா ஊடு அப்படின்னு.
ம். அப்ப இவங்களே தொடவே மாட்டாங்க, பயந்துகிட்டு கிடப்பாங்க.
இங்கெல்லாம் அதானே.
ஆ, அதுதான் தெரியாது. அங்க எல்லாம் எங்க சாணி எல்லாம் பாக்குறாங்க.
ம்
வீடியோ போயிட்டே இருக்கு, தெரியாம நாம சாமி வச்சிருக்காரு. எல்லாமே அதுதானா?
இதுயா இதோ இதோட போட்டுருக்கேன்.
இதுதான். ஆ,
அது அதுல அந்த வரக்கம் வரையும் எல்லாமே
இது உங்களோட தானே? இப்ப எப்படி இதுக்கு தண்ணி போறது?
இதான் வாய்க்கால் இருக்குது.
ஓ, இதுல எடுத்து விட்டுக்கிறீங்க.
இந்த இதில் எடுத்து விடுவாங்க.
அந்த வயக்காரரும் நொண்டி மாட்டுக்கோசரம் வச்சிருக்கோம். அங்கே பாரு, அங்கே கிடக்கு.
ஆ சரி. இப்போ இந்த வருஷம் தண்ணி வரும்ல?
வரும் வரணும்னு தான் நம்பி கிடந்தா நாத்தாலும் போட்டு வச்சிருக்கேன் பாரு.
ம். ஓ, நாத்து போட்டிருக்கீங்களா?
ஆ, நாற்றுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓ, இங்க.
தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ சரி சரி.
அதான் தண்ணி விட்டேன்.
ம்.
அங்கிட்டு மாட்டுக்கு
ஹலோ.
ஆச்சு.
அதான் உள்ள
வழுக்குதா? விழுந்துடாத விழுந்துடாத.
ரெடி. இங்க ஃபுல்லா பிளாக் சாயில் தான் இருக்கு.
ம் ம் பிளாக் சாயில் எல்லாமே பத்தியா? ஏ ஃபிஷ் எல்லாம் இதுல வருமா அப்படி நினைச்சிருக்க நீ.
அது கிணத்துக்குள்ள நினைச்சா
ஏய் மேல அடிக்கும். நிறைய பாருங்க.
கல்லு அடிக்குது ரெடி.
ம்
கீழ இருக்க கல்லெல்லாம் மேல வந்து ரெடி.
போங்க போங்க.
இது இதுல இது வா முடியல. பாத்தீங்களா?
ஆ
அப்படி பிடிக்காத நேரடியா நனைஞ்சு போயிருவீங்க.
அப்படிலாம் அதுல ஏன் வச்சு பிடிக்கிற?
ஏன் அதெல்லாம் நீங்க பாக்குதா? இது கொஞ்சம் சூடு தெரியுதா?
சீசா குளிக்கலாமா? ஆ
தெரியுதா?
ஏன் விழுந்துறாது.
டேய்
வினிதா இங்க வா, உனக்கு ஒரு ஐடியா. பாவாடை கழட்டி வச்சிருவியா?
ஜாலியா இருக்கே.
அங்க பாரு போகுது.
ஏய் விழுந்துடாத. ஆமா உடச்சிடாத.
நான் தான் நீந்திட்டு போறேன்.
நீந்திக்கிட்டு இல்ல, நீந்திக்கிட்டு.
ஜாலியா இருக்குங்கிறாங்க. வா வந்து நீ வா. நீ வா.
ம்
ஏய், இரு, தண்ணி தெளிச்சு விட்றாத சொல்லு. வரேன்.
இங்க பாரு, எப்படி சுத்தி சுத்தி போகுது. எப்படி போகுது பத்தியா?
இங்க வா, இங்க வா.
அவ்வளவுதான் வளரும்.
நாங்க இங்கே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் போறோம். இது சோளக்காய் இது போட்டுருக்காங்களே, அது நீங்க தான் போட்டுருக்கீங்களா?
ஆ, சோளப்பயிறு மாட்டுக்கு. ம்,
நாட்டுக்கு அது
அது இது வளரும் தானே? வளராம எடுத்துருவீங்களா?
இப்போ இன்னுமே வளர்ந்துருச்சு, அவ்வளோதான்.
அவ்வளவுதானா?
ஆ, அவ்வளோதான். அங்கே பாரு, பூச்சி வாங்கிடுச்சு பாரு.
ஆ
அதனால தூர தூரம் இருந்துச்சுன்னா கருது நல்லா இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும், சோளம் காய்ச்சிரும்.
ஆ அதான் அது காய்க்காம அறுத்துறீங்களா போல.
இது மாட்டுக்கு மட்டும்தானே, அதனால இது கிட்ட கிட்ட இருக்கிறதுனால
சரி, இப்ப மாடு சும்மா இருக்கும்போது அது மேய்ஞ்சிடாதா?
ஏன் விட மாட்டேன்.
ஓ
பக்கத்துலேயே இருக்கவங்களும் போய்கிட்டு வீட்டுல சொன்னாங்க.
சரி.
ஆறு மணிக்கு தான் போவோம்.
சும்மா வேர் மட்டும் நான் மறைஞ்சா போதுமா, அவ்வளோதான். பருத்திக்கு இடையில இது ஒன்று, அப்புறம் இடம் சேவிங்.
களைக்கட்டுல சின்ன களைக்கட்டு இருக்குதுயா, அதுக்கு வெங்காயத்துக்கு வந்து இந்த சந்தில் விட்டு வெட்டணும்ல, அதுக்கு தனியாக அந்த களைக்கட்டு இருக்குது.
ஆ ஆ புல்லு விட்டேன்.
மம்மி கொஞ்சம் பெருசாயிடுச்சு.
ம்
நாலு வரக்கடைக்கு ஒன்று தான் ஊனுவாங்க. உங்களை சந்தில் இருந்தால் போதும் வெங்காயத்துக்கு.
சாம்பார் வெங்காயம் இதெல்லாம். இங்கெல்லாம் பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க.
சாம்பார் வெங்காயம்னு வந்து தனியாக தான் வாங்கணும்.
ம்,
இதுதான் நல்லா இருக்கும்.
அந்த நாங்களும் இதுதான் வாங்கிக்குவோம்.
இதுதான் நல்லா இருக்கும்.
ம்
அங்கே எல்லாம் பெருசு தான் இது பண்ணுவாங்க.
எல்லாம் பெரிய வெங்காயம் தான் இங்கே ஹோட்டல்.
ஆனால் இங்கே பெருசு அதிகமாக பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ஊர் ஊர்.
இங்கெல்லாம் பெருசாக தான் வயக்காட்டில் வைக்கிறாங்கல்ல, தண்ணி இருக்கவங்க வச்சுக்கோங்க அவங்கவுங்க.
ஆ.
இது நல்லபடியாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு மூட்டை வெங்காயத்துக்கு மேலே இருக்கும்.
ம். ம்.
பெரிய சாக்கு இருக்குது பாரு, அதில் ஒரு சாக்கு இருக்கும்.
ஆ. வேற காயெல்லாம் போட மாட்டீங்க?
ஏயா போடுவேனே, அவரைக்காய் பூசணிக்காய் அவ்வாறு பீக்கங்காய் செடியெல்லாம் ஏற்றி விட்டுருக்கேன் பாரு.
வெண்டைக்காய் அது மாதிரி. ஆ. ம்.
ம், இந்தா நட்டில் போகுது பீக்கங்காய் செடி.
எல்லாம் மரத்து மேலே. போன பையனை பொடலங்காய் போட்டிருந்தேன், அதெல்லாம் முளைச்சிச்சு, காய் காய்ச்சிச்சு.
ஆ.
இந்த பையனை அதெல்லாம் ரொம்ப போடல, என்னால் அலைஞ்சு பொறுக்கி கொண்டு விற்க முடியல.
ம்.
விற்க முடியல. காய்கறிகளுக்கு செலவு பண்ணுறத வாங்கிட்டு போயிடலாம்,
ஆமாயா,
அம்மி அம்மி உங்க கோயில்கிட்ட இருக்கு
ஏகப்பட்ட செலவு.
ம்.
பறந்து உட்கார்ந்து.
இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சம் செலவு ஆகுதுன்னு பார்க்குறியா தம்பி?
ஆ,
இப்போ நாலாயிரம் ஆயிருக்குது களவெட்டுக்கு.
இதுக்கே களை வெட்டு. ஆமாம், நீங்கள் ஒரு ஆள் பண்ண முடியாது.
நாலாயிரம் வந்து நான் வேலை செஞ்சு தான் கொடுத்தாகணும்.
ம், ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் கேட்குறாங்கம்மா?
முந்நூறுரூவா கேட்குறாங்க ஐயா.
சரி அப்பா, முந்நூறுரூவா.
அநியாயம். இப்பெல்லாம் கூலியெல்லாம் ஏறி போச்சு.
ஆ,
முன்னாடிலாம் வேலை செய்யறதுக்கு அந்த இதை வாங்கிட்டு போயிடுவாங்க, அப்படித்தானே?
ம்
வேலை செய்கிறதுனா ஈவினிங் கொடுப்பாங்களா என்ன?
ம். இல்ல, இது எதனா கடலை இது மாதிரிலாம் பறிச்சா கடலை வாங்கிக்குவாங்கல்ல, அப்படியா?
பண்டமாற்று முறை. ஆ, அதெல்லாம் கிடையாது முன்னாடிலாம்.
கடலை கூலி சம்பளத்துக்கு தானே.
ஆ, ம்,
என்ன
என்ன ஒரு நிம்மதியா இருக்கு, நிம்மதியா இருக்கு.
சூப்பர்.
என்ன பண்றதுன்னு தெரியல. தூக்கி போட்டேன்.
போடா அங்க இருந்து அப்படியே பைப் எல்லாம் ரத்தம்.
போச்சு, நனைஞ்சிருச்சு. ஆ, மீன் பிடிக்கிற மாதிரி இருக்கான்.
இப்போ இந்த சந்தில் கால் வச்சோம்னு வச்சுக்க, பின்னுக்கு நவுந்துக்குச்சுன்னா சாஞ்சுக்கும்.
ம் ம் ஆமாம்,
அதுக்கு தான் கொஞ்சம் தூரம் ஊனிக்கிறது. கிட்ட கிட்ட தான் ஊனணும் வெங்காயத்தை.
ம்.
கால் வைக்க முடியாதுல்ல.
ஆமா.
எடுத்துக்கும்.